இங்க ஒரு பொண்ணு நாய் முன்னாடி ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு நிக்கிறா. ஏன் இப்படி பண்றான்னா எதிர்காலத்துல எல்லாருக்குமே சூப்பர் பவர் இருக்குது. பதினெட்டு வயசு ஆனதும் அந்த சூப்பர் பவர் அவங்களுக்கு கிடைக்குது. சிலர் பறப்பாங்க, சிலர் நெருப்பை உருவாக்குவாங்க. இந்த சிட்டில இருக்கிற எல்லாருக்குமே இப்படி ஒரு சூப்பர் பவர் இருக்கும். இந்த பொண்ணுக்கு மட்டும் எந்த பவருமே இருக்காது. இருபத்தஞ்சு வயசு ஆகியும் எந்த பவரும் இல்லாம இருப்பா. வேலைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்றப்ப உங்ககிட்ட சூப்பர் பவர் இருக்கான்னு கேட்க இருக்குன்னு பொய் சொல்றா. ஆனா இன்டர்வியூ எடுக்கிறவங்களுக்கு உண்மை சொல்றாங்களா இல்ல பொய் சொல்றாங்களான்னு கண்டுபிடிக்கிற பவர் இருக்கிறதுனால இன்டர்வியூல ஃபெயில் ஆகுறா. சூப்பர் பவர் இல்லாம இருக்கிறதுனால வேலை கூட கிடைக்காம கஷ்டப்படுறா. இந்த பொண்ணோட தங்கச்சிக்கு பதினெட்டு வயசு ஆகுது. இந்த பொண்ணுக்கு என்ன பவர் இருக்குன்னு தெரிஞ்சுக்க அவ குடும்பமே ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணோட அம்மா உன்னோட பவர்ஸ் வச்சு டிவி ஆன் பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. வேலைக்காகல. அப்பா வந்து மனசை ரீட் பண்ண சொல்றாரு. அதுவும் வேலைக்காகல. ஆல்ரெடி பவர் இல்லாம இருக்கிற அக்கா இதை பார்த்து நமக்கு துணை கிடைச்சிருச்சுன்னு கொஞ்சம் சந்தோஷப்படுறா. ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு தான் தெரியுது தங்கச்சிக்கு பலசாலி பவர் கிடைக்குதுன்னு. பெரிய சேர கூட ஒத்த கையில அசால்ட்டா தூக்குறா. அன்னைக்கு நைட்டு நிர்வாணமா செல்ஃபி எடுக்கிற அக்கா கறி. அப்ப பின்னாடி இருக்கிற ஒரு பூனை மனுஷனா மாறுது. அடடா இதுதான் நம்ம சூப்பர் பவர்னு நினைச்சுதான் நாய் முன்னாடி அப்படி நின்னு இருப்பா. பட் அதுவும் வேலைக்காயிருக்காது.